இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தில் இருக்கேன். இந்த பிச்சாவரம் என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அலையாத்தி காடுகளை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். அலையாத்தி காடுகள்னா ஒரு சதுப்பு நிலம். சதுப்பு நிலத்துக்குள்ளே அந்த காடு அமைஞ்சிருக்கு. தில்லை மரக்காடுகள்னு சொல்லுவாங்க. தில்லை மரங்களால் சூழப்பட்ட ஒரு காடுகள் தான் இந்த அலையாத்தி காடுகளை பார்ப்பதற்காக வந்திருக்கோம். அங்கே பாருங்க, போட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே போய் பார்க்கறதுக்கு வரிசையாக போட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு போட்டுகளுக்கும் ஒவ்வொரு விதமான கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்தோடனே நம்மளை உள்ள போட்டில் ஏறிட்டோம். ஏறிட்டு இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம் பாருங்கள். இது அலையாத்தி காடுகள் போகிற வழி. எல்லாம் அந்த போட்டெலாம் கிளம்பிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது துடுப்பு போட்டுன்னு சொல்லுவாங்க. துடுப்பு போட்டு கையிலே இயக்கிறது தான் துடுப்பு போட்டு. மோட்ரு போட்டு வச்சுருக்காங்க. முதல் ஒரு ஆளுக்கு 250 ரூபா சார்ஜ் வாங்குறாங்க. 250 ரூபா வாங்குறாங்க. நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஒருத்தராக போக முடியாது, ரெண்டு பேராக தான் போக முடியும் உள்ளே. இந்த அலையாத்தி காடுகள் என்னென்னா, இந்த சுனாமி வந்துச்சு பார்த்தீங்களா? சுனாமி வந்தப்போ இந்த பகுதியை வந்து காத்தது இந்த அலையாத்தி காடுகள் தான். ஏன்னா அந்த பக்கம் சுனாமியை தடுத்து நிப்பாட்டினது அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக தில்லை மரக்காடுகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கடலூர் மாவட்டத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு காயல், கேரளா மலையாளத்தை சொல்கிறப்ப காயல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடலும் ஆறும் சேர்ந்தது தான் காயல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அது அமைஞ்சிருக்கு. நம்ம இங்கே பாருங்க, இந்த பக்கம் போட்டில் தான் அந்த பக்கம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? அது வழி தான் வந்தோம். எல்லாம் வர்றதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ நம்மளும் அந்த ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பாதுகாப்பு உடை, அதை போட்டுக்கிட்டு தான் ஏறி உட்காந்துருக்கோம். நம்மளுக்கு ஒரு பெரியவர் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு போட்டை. அதில் போயிட்டுருக்கோம். எல்லாரும் அதாவது இந்த அலையாத்தி காடுகளை கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் வாழ்க்கையில் சந்திக்க பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடம் தான் இந்த அலையாத்தி காடுகள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அப்படியே கையிலேயே துடுப்பு போட்டில் தான் நம்ம வரோம். துடுப்பு போட்டில் தான் போயிட்டுருக்கோம். இதுதான் அலையாத்தி காடுகள். இதுதான் அலையாத்தி காடுகள். இதுக்குள்ளே தான் போகிறோம். ஒரு காட்டுக்குள்ளேயே வந்து இதில் பயணம் பண்ண போகிறோம். போட்டில் உள்ள அந்த துடுப்பு போட்டிலே உள்ளே போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் நிறைய சினிமாக்கள்லாம் அந்த காலத்துல எடுத்திருக்காங்க. ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் தான் அந்த அலையாத்தி காடுகள். என்றைக்கும் இந்த பசுமை மாறாமல் இருக்கும். இந்த பசுமை வந்து மாறாமல் இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளேயே இவ்வளவு மரங்களும் இருக்குது பாருங்களேன். இந்த தில்லை மரங்கள்னு சொல்லக்கூடிய மரங்கள் இருக்குது. அந்த பக்கமெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக கரைக்கு நம்ம கரையிலேருந்து எவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு பாருங்கள். அலையாத்தி காடுகளுக்குள்ளே நுழைஞ்சு அலையாத்தி காடோட அழகை ரசிக்க போகிறோம். அந்த ஐயா ஓட்டிக்கிட்டே போகிறாரு, நம்மளும் பார்த்துக்கிட்டே வரணும். நம்ம இவ்வளோ எவ்வளோ தூரம் வந்துட்டோம் பார்த்தீங்களா? அங்கேருந்து ஆரம்பித்து அவ்வளோ வேகமாக சீக்கிரமாக வந்துட்டோம். சீக்கிரமாக அந்த பக்கத்தை வந்துட்டோம். இதில் நிறைய பேர் வந்து பயணம் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த அலையாத்தி காடுகளை பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அலையாத்தி காடுகளை பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது.
அலையாத்தி காடுகள் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடம். ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. அதுதான் துடுப்பு. அந்த துடுப்பு எப்படி போட்டு நகர்த்துறாங்க பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் ரெண்டு கம்பை வச்சு அதை அப்படியே கையில் வச்சு இது பண்ணுறாங்க. அந்த ஐயா சொல்லிட்டு வர்றாரு, இப்படித்தான் ரொம்ப வருஷங்களாக இருக்காராம் ஓட்டிக்கிட்டு. அது சுற்றுலாத்துறை, தமிழ்நாடு சுற்றுலாத்துறையிலேருந்து இந்த படகு விட்டுருக்காங்க. நிறைய விட்டுருக்காங்க. இந்த நம்ம அடுத்து வராங்க பாருங்க, அந்த பக்கம் பார்த்துட்டு அவங்களாம் ரிட்டர்ன் வராங்க. நம்ம தான் பார்க்க போகிறோம் உள்ள அலையாத்தி காடுகளை பார்ப்பதற்காக போகிறோம். அலையாத்தி காடுகள் பாருங்கள் எவ்வளோ பங்கு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வராமல் தடுத்தது இந்த பகுதி, கடலூர் பகுதியில் இந்த பிச்சாவரம் சொல்லக்கூடிய இடம். அந்த பிச்சாவரத்தில் தான் நம்ம இந்த அலையாத்தி காடுகள் இருக்குது. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். பிச்சாவரம் வந்து ரொம்ப அற்புதமான இடமும் கூட. கடலும் ஆறும் ஒன்று சேர்ற இடம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அலையாத்தி காடுகள், தில்லை மரக்காடுகள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வேறு வேறாக இருக்குது, கம்பு கம்பாக இருக்குது. இதுக்குள்ளே தான் பாதை இருக்குது. அந்த பாதை வழியாக தான் நம்ம போகிறோம். இதில் நிறைய சினிமா பாடல்கள் இதெல்லாம் எடுத்திருப்பாங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு அற்புதமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நெருக்கமாக அந்த இது இருக்குது. இதில் வழிகள்லாம் போகுது பார்த்தீங்களா. இந்த வழிகள்லாம் போகுது. இதில் மீனவர்களும் மீன் பிடிக்க அந்த வழியில் போகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம அங்கேருந்து பார்க்குறோம், நம்ம அந்த இடத்த எவ்வளோ தூரமாக இருக்குது பார்த்தீங்களா. பின்னாடி ஒரு படகு வந்துக்கிட்டே இருக்குது நம்மளை தொடர்ந்து. ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கும். மன அமைதி ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடத்துக்கு வரும்போது. இங்கே பாருங்கள், அங்கே எல்லாம் நம்மளை எதிர்த்தாப்புல போகிறாங்க பாருங்களேன். இது வந்து பார்க்குறதுக்கு, இந்த இடத்த பார்க்குறதுக்கே ஒரு மனசு அமைதியும் ஒரு பிரமிப்பாகவும் இருக்குது. தமிழ்நாட்டில் எப்படி ஒரு இடமா அப்படின்றது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் வீடியோ எடுத்து போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்களாம் அங்கே வாங்க. வந்தால் தான் அதோடைய அந்த உங்களுக்கு அந்த சந்தோஷம், அந்த உணர்வு அப்போ தான் தெரியும். நம்ம சொல்கிறதுல தெரியாது, நம்ம வந்து அனுபவிச்சால் மட்டும்தான் அந்த சந்தோஷம் நம்மளுக்கு தெரியும். பாருங்க அந்த துடுப்பு எப்படி போகுது பார்த்தீங்களா. அந்த துடுப்பு அப்படியே அந்த நகட்டி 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 அப்படியே உள்ளே கொண்டு போகிறாங்க அந்த படகை. அப்படி தான் போகுது. தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம வாத்து எப்படி இருக்கும் போகும் அந்த மாதிரி தான் அந்த படகை அமைச்சிருப்பாங்க. வாத்தோட நெஞ்சு பகுதி எப்படி இருக்குது அது போல தான் படகை அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் படகால போயிட்டுருக்கோம். அந்த துடுப்பு நீந்தும் இல்லையா, மீன் வந்து எப்படி துடுப்பில் நீ வாழை ஆட்டி ஆட்டி நீந்துது, அந்த மாதிரி தான் இந்த துடுப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் தில்லை மரம் சொல்லக்கூடியது. தில்லை மரம் இதுதான் ஃபுல்லாமே தில்லை மரங்களை, தில்லை மர காட்டுக்குள்ளே தான் போகிறோம். இவங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இவ்வளோ மரங்கள் இருக்கா அப்படின்றது பார்க்கணும். இங்கே பாருங்க, இதுதான் பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதில் காய் பூவெல்லாம் பூத்துருக்கு பார்த்தீங்களா. தில்லை மர பூக்கள் நிறைய இருக்குது. இப்போதான் பூ பூக்கு வர மாதம். இந்த அது அப்படியே மாறாமல் இருக்குது. இது வந்து ஒரு நீர் தாவரம் தான் இந்த தில்லை மரம். நம்மளுக்கு எதிர்த்தாப்புல போயிட்டு வந்தவங்களாம் வர்றாங்க பார்த்தீங்களா. எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க.
ரொம்ப ஒரு அற்புதமான தில்லைமர காட்டுக்குள்ளே தான் பயணம் பண்ணுறோம். எவ்வளோ அற்புதம்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ரெண்டு பக்கமும் காடுகளாக இருக்குது. நடுவில் போகுது இந்த படகு போகுது, தண்ணிக்குள்ளேயே போகுது. அது ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. தண்ணி அதாவது கரை ஒட்டிய பகுதியில் இருக்குது. ஆனால் உள்ள தண்ணி நடு தண்ணியிலையும் நிறைய அந்த மரங்கள் இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷம், பிரமிப்பாக இருக்குது. அந்த மரங்களை பார்க்குறீங்களே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது வேர் பகுதி மாதிரி பார்க்குறதுக்கு அது ஃபுல்லாமே அது தரையில் அதை ஊன்றி அது எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க. இப்போ உள்ளே வந்துட்டோம் பார்த்தீங்களா? ஏதோ நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடம் கூண்டுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். மேலே வேர் வேறாக தொங்குதுங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் இந்த பக்கம் வந்து ஒரு மேட்டு பகுதி, அதாவது தீவுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த பக்கம் இருக்குது. அதை ஒட்டி தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமாக அந்த படகு போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. மனதை கொள்ளக்கூடிய இடம் தான் அந்த அலையாத்தி காடுகள். ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகு, அற்புதம். நம்மளுக்கு அது ஏதாவது இந்த மாதிரி இதில் போகும்போது நம்மளுக்கு ஒரு மனசு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை நம்ம சொல்கிறோம், வாயில சொல்கிறோம்னா அதை வந்து பார்த்தா தான் உணர முடியும் ஒவ்வொருத்தருக்கும். நான் உணர்ந்ததுனால நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் அதை உணரணும்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் இங்கே பிச்சாவரம் வந்துருங்க. பிச்சாவரம் வந்துட்டு பாருங்கள். இது கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தில் தான் அந்த அலையாத்தி காடுகள் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில் தான் அந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து நேரில் அனுபவிக்கும் போது அதோட சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு அற்புதமான இடத்துல நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ரொம்ப அற்புதங்க அந்த அலையாத்தி காடுகள். ரொம்ப அழகாக இருக்குது, பார்ப்பதற்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சிதம்பரம் வந்துட்டிங்கன்னா, சிதம்பரம் கோவிலுக்கு வந்துட்டிங்கன்னா பக்கம்தான், ஒரு 7-8 கிலோமீட்டரில் அந்த அலையாத்தி காடுகள் அமைஞ்சிருக்கு. சிதம்பரம் வந்துட்டாவே வந்து பார்க்கலாம். பிச்சாவரத்துக்கு அடிக்கடி பஸ் விட்டுருக்காங்க. பஸ்லேயே வந்து இந்த போட் ஹவுஸ் வரைக்கும் பஸ் வருது. பஸ்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்க. ஏதோ பெரம்புகளை வச்சு பின்னது போல இருக்குது பார்த்தீங்களா அந்த மரம். இதான் தில்லை மரங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் பாருங்க. எவ்வளோ பெரிய கிளையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமான அந்த அலையாத்தி காடுகளுக்குள்ளே இருக்கும். அந்த இலைகளை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கு நம்ம பலா மரம் இலையை போல் காணப்படுது பார்த்தீங்களா? சின்ன சின்ன இலைகளாக இருக்குது. இதை நம்ம எப்படி சொல்கிறதுனா, இது இங்கே இருக்குது. நான் வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷம். இந்த போட்டில் ஏறி வரும்போதே ஒரு சந்தோஷம். பொதுவாகவே நம்மளுக்கு அந்த தண்ணியை பார்த்தாவே குளிக்கணும், அதில் இது பண்ணணும்னு தான் எல்லாருக்கும் தோணும். தண்ணி கடலில் பார்த்தாலும் சரி, அது என்ன தண்ணியாலும் அதில் இறங்கி குளிக்கணும்னு தான் நம்மளுக்கு தோணும்.
அந்த மாதிரி இந்த அலையாத்தி காடுகளுக்குள்ளே அந்த போட்டில் பயணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் போகிறது. அதுவும் இந்த இதை பார்க்கும்போது ஆச்சரியமும் ஒரு அமானுஷ்யமும் நிறைஞ்சிருக்கு. இவ்வளோ தண்ணிக்குள்ளே இவ்வளோ மரங்கள் எப்படி நின்று அதில் பாதை அமைச்சு அதில் நம்ம கூட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அதான் பெருசு. நிறைய சினிமாக்களில் தான் இந்த மாதிரி காட்சிகளை பார்த்துருப்போம். அதை தான் இன்றைக்கி நேரில் உணர்ந்திருக்கோம். கண்டிப்பாக விடுமுறை தினங்களில் நீங்களும் குழந்தைகளை அழைச்சிட்டு கண்டிப்பாக கடலூர் மாவட்டம் பிச்சாவரம் வந்து இந்த அலையாத்தி காடுகளில் போட்டில் போங்க. ரொம்ப சூப்பர். இது ரொம்ப அற்புதமான இடம். அதில் போகிறதே நம்மளுக்கு ஒரு மனசு ரொம்ப அமைதியாக அழகாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன். சுரங்கப்பாதை மாதிரி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அது சுரங்கப்பாதைன்னு தான் சொல்லணும். அதுக்குள்ளே தான் இந்த போட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பக்கம் மரங்கள், ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் அந்த போட்டு போய்கிட்டு இருக்கு. நான் முன்னாடி கூடி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நானாக வீடியோ எடுக்கிறனால நம்மளோட முகத்தை காமிக்காம முன்பக்கம் கூடி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ரொம்ப அற்புதமான அந்த அலையாத்தி காடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து வருஷம் பூரா வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். வருஷம் பூரா நம்ம வேலையை பார்த்து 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 நம்மளுக்கு ஒரு ஓய்வுன்றே கிடைக்காது. ஆனால் நம்ம அதுக்காக ஓய்வு ஒரு நேரம் செலவழித்து ஓய்வு எடுத்து ஓய்வு நாளில் ஒதுக்கி இந்த மாதிரி இடங்களை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு மனசு ஒரு எப்படி சொல்கிறதுனா லயப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி அலையாத்தி காடுகள் கடற்கரைக்கு பக்கமெல்லாம் போகும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த அலையாத்தி காடுகளை பார்க்க வந்திருக்கோம். அது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு அலையாத்தி காடுகள் அமைஞ்சிருக்கா அப்படின்னா நம்ம சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிச்சாவரத்தில் தான் அந்த அலையாத்தி காடுகள் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கு பார்த்தீங்களா. எப்படி மனித உயிர்களை காத்த அலையாத்தி காடுகள் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து சுனாமி வரும்போது எத்தனை உயிர்களை காவு வாங்கிட்டு போச்சு. பனைமரம் உயரத்துக்கு வந்துச்சுன்றாங்க அலை. ஆனால் இது வரவிடாமல் தடுத்து நிப்பாட்டிருச்சு அந்த அலையாத்தி காடுகள். ஏன்னா இப்போ ஃபுல்லாக மரங்களால் சூழ்ந்தனால அலை வந்து தொட்டுட்டு போக முடியல. ஏன்னா வந்தால் தடுத்து நிப்பாட்டுது இல்லையா. அதுதான் இந்த அலையா இந்த தில்லை மரம். அதை இப்போ அந்த மரத்தை முழுசாக பாருங்க. இதுதான் தில்லை மரம். அந்த மரம் இதுலேருந்து அப்படியே வேர் விட்டு வேர் விட்டு வருது பாருங்க. இதுதான் இவ்வளோ பெரிய மரமாக வரும் தில்லை மரம். நீங்கள் நம்ம சிதம்பரம் வந்தீங்கன்னா நடராஜர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தில்லை மரம், அதுக்கு பேர் தில்லைவன காடுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்து காடாக இருந்ததெல்லாம் அந்த நடராஜர் வந்து குடிகொண்டாராம். அங்கே இருந்ததுனால உலகத்தின் மையப்புள்ளியே சிதம்பரம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தில்லைமர காடுகள் இது போல தான் அங்கேயே அமைஞ்சிருக்கும். அங்கே தலை விருட்சமாக தில்லை மரம் இருக்கும். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனீங்கன்னா தில்லை மரத்தை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக போகுது பார்த்தீங்களா அந்த போட்டு. ஏதோ சுரங்கத்துக்குள்ளே போகிற மாதிரி மர்ம தேசம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த தில்லை மரம் பெரிய பெரிய மரங்கள்லாம் அந்த ஓரத்தில் இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்த பார்க்கறதுக்கு வர்ணிக்க வார்த்தையே இல்லை. அலையாத்தி காடுகள் அற்புதமான காடுகள் தான் சொல்லணும். மர்மமான காடுகள், விசித்திரமான காடு. இங்கே விசித்திரம் நிறைஞ்ச காடு தான் அந்த அலையாத்தி காடுகள். விசித்திரம் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விசித்திரமாக இருக்குது. அது பாருங்களேன். இந்த நான் அந்த இலையை பிடுங்கி வச்சு ஆட்டிக்கிட்டு போகிறேன் பாருங்களே. ஆமாம், ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம்.
பார்ப்பதற்கே அழகா இருக்கு. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்றது நம்மளே கொஞ்ச நேரம் அது இந்த இயற்கை காட்சியை ரசிக்கும் போது என்னதான் மனசுல அவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அத்தனை கவலைகளும் பறந்து போயிடும். அந்த அளவுக்கு அழகா இருக்கு இந்த அலையாத்தி காடுகள். இதோட அழகே அழகுதான், சிறப்பு, ரொம்ப சிறப்பு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா அந்த அலையாத்தி காடுகள். ரொம்ப அற்புதம் அலையாத்தி காடுகள், ரொம்ப அற்புதமாக இருக்கு அந்த அலையாத்தி காடுகள். எப்படி எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அந்த தில்லைமர இலை. இதை பார்ப்பதற்கே நம்மளுக்கு மனசு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுதான் அந்த பாருங்க, இதை பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொன்றா போகிறோம். கொஞ்சம் குனிஞ்சு போகணும் நம்ம போகும்போது, அது தலையில் இடிச்சிடும். பார்க்கும்போது நம்ம அது அந்த மொட்டு மாதிரி இருக்குங்களா, தலையில் இடிச்சிடும். இப்போ நம்ம பார்த்துட்டு அடுத்த வழியில் வெளியில் வரோம். அப்படியே போகிறோம். அடுத்தது பார்க்க போகிறோம். அப்படியே எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். பார்ப்பதற்கு மிகவும் விசித்திரமாகவும் வியப்பாகவும் இருக்கிறது இந்த அலையாத்தி காடுகள். ரொம்ப அற்புதம். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் சினிமாவில் தான், ஏதாவது இந்த ஃபாரின்ல தான் இந்த மாதிரி காட்சிகள் பார்க்க முடியும்னுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பிச்சாவரத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி அருமையான இயற்கை காட்சிகளை ரசித்து கண்ணார கண்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கு. சூப்பராக இருக்குங்க. இதை நான் சொல்வதை விட நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக அதுக்கான நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக நீங்கள் கடலூர் மாவட்டத்துக்கு வாங்க. வந்துட்டு சிதம்பரம் வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் தரிசனம் பண்ணிட்டு அலையாத்தி காடுகள் வந்துட்டு இந்த அலையாத்தி காடுகளில் இருக்க அந்த அழகை ரசிச்சுட்டு போங்க. பாருங்க, பூக்கள்லாம் இப்படி பூத்துருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மரத்தை பார்த்தா நான் அழகுக்கு வளர்க்குற மரம் போல காணப்படுது பார்த்தீங்களா. பச்சை பசேருன்னு இருக்கு. தண்ணிக்குள்ள நம்ம போட்டில் போகும்போதே அது பார்க்க ரெண்டு பக்கமும், அதாவது இது என்ன சொல்றதுன்னா, இதை நம்ம மனிதன் உருவாக்க வச்சிருக்கான் அந்த மாதிரி நம்ம தேவைக்கு உருவாக்கின அழகு மாதிரி தெரியுது. ஆனால் கிடையாது, இயற்கை உருவாக்கின ஒரு அழகு பெட்டகம் தான் இந்த பிச்சாவரம். இறைவனோட படைப்புல என்ன அற்புதம் பாருங்க. இயற்கையோட படைப்பு தான் அதெல்லாம். இயற்கைக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. இயற்கையை பாதுகாத்தோம்னா நம்மளும் நல்லா வளமோடு வாழலாம் கண்டிப்பாக. இந்த மாதிரி காடுகள் எல்லாம் பாருங்க பாருங்க, எத்தாப்புல போட்டு வருது பார்த்தீங்களா. அதை பாருங்களேன், அந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏதோ குகைக்குள்ள இருந்து வர மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வர்றாங்க. நிறைய எங்கள் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இந்த அலையாத்தி காடுகளை பார்ப்பதற்காக நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. நம்ம பார்க்காதவங்க இந்த தமிழ்நாட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி இடத்தெல்லாம் கண்டிப்பாக போய் பார்க்கணும் நம்ம. ஏன்னா இதில் நம்மளுக்கு ஒன்றும் எப்படி ரொம்ப பண செலவெல்லாம் இல்லை. கடலூர் போகிறது ரொம்ப பெரிய காரியமும் கிடையாது. போனால் கண்டிப்பாக அந்த பிச்சாவரத்தை போய் பார்க்கலாம். பாருங்க, எத்தாப்புல வர்றாங்க பாருங்க, எத்தாப்புல வர்றாங்க. வந்துட்டு அப்படியே சந்திச்சு பேசிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஹாய் சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க எல்லாரும்.
பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அருமை அருமை. ரெண்டும் கிராஸ் ஆகுது போட்டு. அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்த பார்க்கும்போது ஒரு குகை தான், ஃபுல்லாக குகை குகையாக தான் இருக்குது. மரங்களால் சூழப்பட்ட குகை தான் சொல்ல முடியும். இது ஒரு மர்ம தேசம், மர்மமான இருக்கக்கூடிய தேசம்தான் அது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதை பார்க்கறதுக்கே மனசு ரொம்ப சந்தோஷப்படுது. கண்டிப்பாக நீங்களும் டைம் எப்போல்லாம் இருக்கோ கண்டிப்பாக அதை அலையாத்தி காடுங்க. பாருங்க, பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்க, இது இப்படி தான் இருக்கும். இந்த வேர்கள் விட்டு விட்டு இந்த மாதிரி நெருக்கமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஆழம் கிடையாதுன்றாங்க. ஒரு இடுப்புக்கு மேலே ஒரு ஆள் மட்டத்துக்கு அளவு தான் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணி எப்பயும் வத்தவே வத்தாதான், இப்படியே தான் இருக்குமா. அதில் தான் போட்டு விட்றாங்க. தமிழக அரசாங்கம் தான் இந்த போட்டை விட்டு பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதில் நம்ம வந்து போகலாம். 250 ரூபா கொடுத்தோம்னா இது ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த அலையாத்தி காடுகள். கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே இடம், வாழ்க்கையில் ஒரு நாளாவதும் சென்று பார்த்து விட வேண்டியது சிதம்பரம் பக்கத்தில் கூடிய அந்த அலையாத்தி காடுகள் தான். பிச்சாவரம் வாங்க, பிச்சாவரத்தில் வந்து இந்த அலையாத்தி காடுகளை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நல்லா தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஒரு நல்ல காட்சி, அது ஒரு கோவில் மாதிரி தான் இருக்குது இந்த இடமே பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி அற்புதமான இடம் தான் இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஒரு இறைவன் படைப்பில் எப்படியோ ஒரு இடமா, இயற்கையோட அழகு இவ்வளோ கொட்டி கிடக்கா அப்படின்றத பார்த்துட்டு கண்ணார பார்த்துட்டு போகணும். சூப்பரான இடம் இந்த பிச்சாவரம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. எல்லாம் ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய இடம் தான். அற்புதமான இடமும் கூட அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. சூப்பர்.